VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம பிருகு நந்தி நாடி வரிசையாக ஒவ்வொரு பாடம் 1, 2, 3, 4 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் இந்த ஒரு வீடியோ பிருகு நந்தி நாடி பற்றியது, பாடம் 5. சரியா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். வருகின்ற அக்டோபர் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை புதிய ஆன்லைன் வகுப்பு வந்து தொடங்குது. சரியா? விக்னேஸ்வர அஸ்ட்ராலஜி சென்டரில் உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நிறைய பேட்சஸ் வந்து கிளாஸஸ் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ ஒரு புது ஆன்லைன் வகுப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடமே எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ரொம்ப பேசிக்ல இருந்தால் இது ரொம்ப போகும். ஸோ இதில் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தால், அடிப்படை ஜோதிடம் கற்றுக்குவீங்க, ஜோதிட கணிதம் கற்றுக்குவீங்க, ஜோதிட நுணுக்கங்கள் 70 தலைப்புகளில் கற்றுக்குவீங்க. அதற்கு போக வந்து ஜாதக ஆய்வுகள் நிறைய பார்ப்பீங்க. ஆன்லைன் எக்ஸாம்ஸ் உண்டு அப்பப்போ டாபிக் முடிஞ்ச உடனே. அதே போல் பாரம்பரிய ஜோதிடத்தில் எப்படி ஜாதக ஆய்வுகள் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பிருகு நந்தி நாடி முறையில் எப்படி ஜாதகத்துக்கு வந்து பலன் சொல்கிறது, கிரக சேர்க்கைகளின் மூலம் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம பலன் சொல்கிறது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கப்புறமாக திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறிக்கிறது, அதே மாதிரி பிரசன்னங்கள், தாம்பூல பிரசன்னம், கடிகார பிரசன்னம் அப்படிங்கிற எல்லா வகையும் பார்க்க போகிறீங்க. ஜாதக நோட்டு எப்படி எழுதி தர்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 to 9 months வரும் உங்களுக்கு. ஸோ google மீட் அப்படிங்கிற ஆன்லைனில் தான் வந்து இது நடக்க போகுது. வித் டிஜிட்டல் போர்டு உங்களுக்கு ரொம்ப கிளாரிட்டியோடு இருக்கும் எழுதுறது எல்லாமே. ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ரொம்ப கிளாரிட்டியோடு இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு வகையில் வந்து இந்த கோர்ஸ் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட 8 to 9 months போகும். ஸோ ஒவ்வொரு மாதமும் வந்து ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 900 ருபீஸ், அதாவது 900 ரூபாய். இதே வெளிநாட்டு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய், 1200 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு 9842198144 எண்ண என்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். வகுப்பு பற்றிய எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிருகு நந்தி நாடி பாடம் 5. இதில் என்ன விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நட்பு கிரகங்களை பற்றி பார்க்க போகிறோம். நட்பு பகை அப்படிங்கிறது அதான் ஏற்கனவே நம்ம பாரம்பரியத்தில் வந்து பார்த்தாச்சு. நட்பு பகை அப்படின்னு சொல்லி பார்த்தால் பிருகு நந்தி நாடியில் கொஞ்சம் வித்தியாசப்படுது. நம்ம பாரம்பரியத்தில் பார்க்குற நட்பு பகையெல்லாம் வந்து வேற. இந்த பிருகு நந்தி நாடியில் கொஞ்சம் ஸ்லைட் சேஞ்சஸ் வந்து வருது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்கள். நம்ம பாரம்பரியத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2 குரூப்பாக பிரித்தோம். அதாவது குரூப் ஏ, குரூப் பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்புக்கு வந்து தலைவர் வந்து குருவாகவும் இன்னொரு குரூப்புக்கு வந்து தலைவர் வந்து சுக்கிரனாகவும் வச்சுக்கிட்டோம். ஸோ குருவினுடைய அணியில வந்து சூரியன், செவ்வாய், சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுக்கிரனுடைய அணியில புதன், சனி, ராகு, கேது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த குரு அணியில உள்ளவங்க அந்த கிரகங்கள் அவங்களுக்குள்ள வந்து நட்பாக இருப்பாங்க. சுக்கிரன் அணியில் உள்ளவர்கள் அவர்களுக்குள் வந்து மிகவும் நட்பாக இருப்பாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம் பாரம்பரியத்துல. இதே மாதிரி இந்த குருவோட அணிக்கும் சுக்கிரனுடைய அணிக்கும் வந்து சேரலை.
இது வந்து பகை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து நட்பு பகை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம பாரம்பரிய முறையில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ பிருகு நந்தி நாடி முறையில் என்ன வித்தியாசம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போது பாரம்பரிய முறையில் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் வந்து பகை இல்லையா? ஆனால் பிருகுநந்தி நாடியில் நம்ம என்ன சொல்கிறோம், குருங்கிறவர் வந்து ஆண் ஜாதகத்தில் ஜீவகாரகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பெண் ஜாதகத்தில் சுக்கிரனுங்கிறது ஜீவகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டு ஜாதகங்களையும் ஆண் பெண் ஜாதகங்கள்ல சனிங்கிறவர் வந்து ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜீவகாரகனும் இன்னொரு ஆண் ஜாதகத்தில் ஜீவகாரனும் பெண் ஜாதகத்தில் ஜீவகாரனும் பகையாக இருக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் வந்து பிருகுநந்தி நாடியில் நட்பு கிரகமாக இருக்கிறது. இந்த வர்ற ஸ்லைட்லேயே நீங்கள் பார்க்கலாம். ஸோ குருவும் சுக்கிரனும் நட்பு. அதே மாதிரி குருவும் சனியும் வந்து நட்பு. குருவும் சனியும் நட்பு. பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா பகை. இங்கே பிருகுநந்தி நாடியில சூரியனும் புதனும் நட்பு. அதே மாதிரி பாரம்பரியத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பகை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நட்பு பிருகுநந்தி நாடி. ஏன் அப்படின்னு சொன்னால் ஆண் ஜாதகத்தில் களத்திரக்காரகனாக சொல்லப்படுறது சுக்கிரன், பெண் ஜாதகத்தில் களத்திரக்காரகனாக சொல்லப்படுறது செவ்வாய். ஸோ இந்த ரெண்டு களத்திரக்காரகனும் எதிரியாக இருக்க முடியாது. ஸோ அதனாலதான் இங்கே நட்பு. அதே மாதிரி கேது பாருங்க, கேது வந்து ஆக்சுவலாக வந்து நிறைய கிரகங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து பகையாக வரும். ஓகே, நம்ம பாரம்பரியத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுக்கிரன், புதன், சனி, ராகுவுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து நட்பாக இருக்கும். மற்ற குரு, சூரியன், செவ்வாய், சந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகையாக இருக்கும். ஆனால் பிருகுநந்தி நாடியில எப்படி அப்படின்னு சொன்னால் கேது வந்து குரு சுக்கிரன், அதாவது ஜீவகாரகன், ஜீவகாரகன் அப்படின்னு சொல்லப்படுற குரு மற்றும் சுக்கிரன் இரண்டு பேர்த்துக்கு தவிர மற்ற எல்லாருக்கும் பகையாக இருக்கு. மற்ற எல்லாருக்குமே பகை. ஆனால் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் பகை கிடையாது. சரியா? அந்த வகையில வந்து கேது வந்து இங்கே செயல்படும். ஸோ இப்படித்தான் வந்து ஒவ்வொரு காரகத்திற்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி பிருகுநந்தி நாடியில கேட்கப்படும் கேள்விக்கு உரிய காரக கிரகம் எதுவோ அந்த கிரகத்தை எடுத்து அங்கிருந்து 1, 5, 9 யார் வந்து கனெக்ட் ஆகுறாங்க, யார் தொடர்பாகிறாங்க, அதே மாதிரி 2, 12 யார் தொடர்பு, 3, 7, 11 யார் தொடர்பு அப்படிங்கிறதான் பார்க்கணும். 1, 5, 9 தொடர்புல உள்ளவங்க 100% பலனை கொடுப்பார்கள். 2, 12 உள்ளவர்கள் 75% பலனை கொடுப்பார்கள். 3, 7, 11 அப்படி ஆகிய இடங்களில் தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் 50% வந்து பலனை கொடுக்கும். யாராவது புதுசாக இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் பழைய வீடியோக்கள் பாடம் 1, 2, 3 அப்படிங்கிறத பாருங்கள். ரொம்ப தெளிவாக தெரியும் உங்களுக்கு. ரொம்ப தெளிவாக ஸ்லைடோடய வந்து அதில் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் அதை பார்க்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஜாதகம் வருது பாருங்கள், ஒரு உதாரண ஜாதகம். அந்த ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தனுசு லக்னம், 2இல் செவ்வாய் சந்திரன், 4இல் சுக்கிரன், 5இல் சூரியன் புதன், 6இல் ராகு, 7இல் சனி, 8இல் குரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ இது ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண் ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிறதான் வந்து ஜீவகாரகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த சுக்கிரன் ஜீவகாரகனுக்கு பாருங்க உச்சமா இருக்கிறார். அப்போ இந்த பெண் வந்து ஆக்சுவலாக வந்து நல்ல ஒரு போல்டான ஒரு பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த சுக்கிரன் அப்படிங்கிறதுக்கு 1, 5, 9 யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தால் 1ஆம் இடத்துல யாரும் கிடையாது, வெறும் சுக்கிரன் மட்டும்தான் இருக்காங்க. 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு. குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உச்சமாக உள்ளார், உச்சமாக உட்கார்ந்திருக்கிறார். அதே மாதிரி 9ஆம் இடத்தில் கேது. இப்போ இந்த கிரகம் பாருங்க, சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா குருவையும் புதனையும் தொடுது. ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு நட்பு கிரகங்களாகத்தான் வருது. சரியா? நட்பு கிரகங்களாகத்தான் வருது. அப்போ பாரம்பரியத்துல இருந்து என்டையர்லி வந்து மாறிடுமா? அப்போ சுக்கிரனுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து புதன் சனி எல்லாம் வந்து நட்பாகாது அப்படின்னா பாரம்பரியத்துல உள்ளதுல எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாரம்பரியத்துல உள்ளதுல மாதிரியே எடுத்துக்கோங்க. ஆனால் இதுல சின்ன சேஞ்சஸ், இப்போ குருவுக்கும் கேதுவுக்கும் சனிக்கும் கேதுவுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்குது. என்ன ஸ்லைட் காமிச்சனோ அந்த ஸ்லைடில் உள்ள சேஞ்சஸ் மட்டும்தான், வேற எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஸோ பாரம்பரியத்தில் உள்ளது மாதிரியே வந்து சுக்கிரன் புதனுக்கும் வந்து ஆக்சுவலாக வந்து நட்பு தான், சனிக்கும் நட்பு தான். ஓகே, அதே மாதிரி ராகுவுக்கும் நட்பு தான். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ வந்து பாரம்பரியத்தை அப்படியே எடுத்துட்டு சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான் இந்த பிருகுநந்தி நாடிக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதன்படி வந்து ஒவ்வொரு ஜாதகத்திலையும் வந்து ஒரு காரகம் கேள்வி கேட்கப்பட்ட கேள்விக்குரிய காரக கிரகம் எதுவோ அதற்கு 1, 5, 9 எந்த கிரகம் பாகை அடிப்படையில் முதல்ல தொடுதோ, எந்த கிரகத்தை முதல்ல தொடுதோ அது நட்பு கிரகமாக இருந்தால் உங்களுக்கு சுபமாக விளையும். இதுவே வந்து பகையாக இருந்தது அப்படின்னால் அதுல நீங்க பிரச்சனையை சந்திக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ இன்னும் இந்த நட்பு பகை அப்படிங்கிறத முடிச்சுட்டு இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு பிருகுநந்தி நாடியில வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம தொட்டாச்சு. இனிமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல என்னது அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகங்களையும் போட்டு ஒரு கேள்விக்குரிய காரகம் என்ன, காரக கிரகம் எது, அது எப்படி தொடர்பு பெறுது, அதுக்கு எப்படி பலன் சொல்லணும் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ சொல்லப்பட்ட இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எஃபோர்ட் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வர வீடியோக்களில் வந்து நிறைய பார்க்கலாம். பிருகுநந்தி நாடி முழுமையாக நீங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து வீடியோவை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகே, இன்னொரு நல்ல விஷயத்தோட இன்னும் நல்ல ஒரு வீடியோவோட வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட வந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.